எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். ஒரு லட்சம் முதல் ஒரு கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். இருபத்தி ஐந்தாம் தேதி ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை ஆடி மாதம் ஒன்பதாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், இதெல்லாம் யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெடுடன் நிறுவனத்துடன் இணைந்து வழங்கும் தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் பூரட்டாதி நட்சத்திரத்துல இரவு எட்டு மணி நாற்பத்தோரு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறம் மேல் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சதுர்த்தி திதி காலை எட்டு மணி நாற்பது நிமிடங்கள் வரைக்கும், அதுக்கப்புறமேல் பஞ்சமி திதி. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை. ஆயுள்ய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இரவு எட்டு மணி நாற்பத்தோரு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் மக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக வராகி அம்மன். இன்னைக்கு வராகி அம்மன் திருவுருவப்படத்தை போன்ல டிபியா வச்சுட்டு பார்க்கறதும், வாய்ப்பு கிடைத்தால் அருகில் உள்ள வராகி அம்மன் ஆலயங்கள்ல பிரார்த்தனைகள் செய்யறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் பூரட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு எப்படி இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் காசு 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 காசு, அப்ப காசு பணம் துட்டு மணி மணி அப்படின்னு இந்த மணி டிரான்சாக்ஷன், பணப்பட்டுவாடா, வட்டி வரி வாய்தா, வாடகை தொகை, சீட்டு தொகை, ஏலத்தொகை, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் அதிக கவனம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். அங்க என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க? வரவு செலவு பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு. இந்த வரவுக்கும் செலவுக்கும் டேலி ஆகவே மாட்டேங்குது சார், இடிச்சு இடிக்குதே அப்படின்னு. இந்த வரவு செலவு இடிக்குதே, திக்குதே, திணறுதே, சரியா மேட்ச் ஆக மாட்டேங்குதே, துண்டு உழுதே, வேஷ்டி உழுதே, புடவை உழுவுதே, இதெல்லாம் எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு மேஷராசி நேயர்கள் வரவு செலவுல சமாளிப்பீங்களாம். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, இந்த லாஸ்ட் மினிட் சப்மிஷன்னாலே அவசர அவசரம் தான் ஏதோ ஒரு விதத்துல. சார் ஆமா சார், ஆமா சார், ரொம்ப அவசரம் சார், கொஞ்சம் அர்ஜென்ட்டா இதை முன்னாடி கொஞ்சம் பார்த்து விடுங்களேன் அப்படின்னு ஒரு ரெக்கமெண்டேஷனோட அரசு அதிகாரிகள், தனியார் நிறுவனத்து ஊழியர்கள், இவங்கெல்லாம் ஒரு சின்ன ரெக்கமெண்டேஷனோட கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் பாஸ் பண்ணி விட்ருங்களேன். இந்த கொரியர் வருது, ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணது வருது, இந்த கேட்டிருந்தேன் அது வருது அப்படின்னு, இந்த பொருள் வருது, இந்த சேவை வருது சார், நானும் சொல்லிட்டே இருக்கேன் சார், இந்த ஏசி சர்வீஸ் பண்ணுங்க, இந்த ஃபேன்ல இருக்க குப்பையை தொடங்க, இந்த ஜன்னல்ல இருக்கிற குப்பையை தொடங்க, கதவை திற காற்று வரட்டும்னு இல்லை, ஜன்னலை தொடங்க, கொஞ்சம் கம்பியெல்லாம் துடைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஆள் இல்லைன்னா பார்த்துக்கோங்க, அதுக்கும் நானே தான் செய்யணுமா, நானே தான் பண்ணணுமா, நானே தான் அலையணுமா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்க மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அண்ணாச்சி அண்ணாச்சி மளிகை கடை கணக்கு என்னாச்சு அப்படின்னு இந்த காய்கறி செலவு, இந்த inflation, sir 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 biscuit பாக்கெட்டே பாருங்க சார் அஞ்சு ரூபா விலை ஏறிடுச்சான் சார், சார் எண்ணெய் பாக்கெட் பாருங்க சார் பத்து ரூபா விலை ஏறிடுச்சான் அப்படின்னு இந்த விலைவாசியினுடைய உயர்வு மளிகை கடையை பார்க்குறப்ப, மளிகை கடை பில்லை பார்க்குறப்ப பக்குன்னு இருக்கும். சார் தீனிக்கே எவ்வளோ செலவாயிருக்கு, ஆமா நம்ம தான் கொஞ்சம் முரட்டு தீனியா சாப்பிட்டுட்டோம்ல அப்படின்னு கொஞ்சம் இந்த பேக்கரி ஐட்டம்ஸ், மளிகை கடையினுடைய கணக்கு இதெல்லாம் கொஞ்சம் ஒரு உருட்டாவே இருக்கும். எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல சார், எப்படி கடனை அடைக்கிறதுன்னு தெரியல, எங்க கொடுத்து எங்க வாங்குறதுன்னு தெரியல, இந்த குடுக்கல் வாங்கல் பெரும் தொய்வுடனே இருக்கு. ஆனா பாருங்க மனசுல ஏதோ ஒரு சின்ன நம்பிக்கை இருக்கு அப்படின்னு ஒரு மதிப்பு, மரியாதை, கௌரவம். கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கி நான் இலங்கை வேந்தன். இந்த பணத்தை என்ன பண்றதுன்னு தெரியல, ரொட்டேஷன் அடிக்கிறதா, இல்லை அங்க கொடுத்து இங்க வாங்குறதா, இங்க கொடுத்து அங்க வாங்குறதா, உருட்டுறதா பெரட்டுறதான்னு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு கொஞ்சம் ரொட்டேஷன் அப்படிங்கிறது இருக்கும். அது நல்ல ரொட்டேஷனாக தான் இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் காலையிலேயே தேள் எடுத்து தெருவில் விட்டாங்க, யார் அடிக்கிறதுன்னு தெரியல, நம்ம அடிச்சிடலாம், ஆனா பாருங்க என் பேரை கொஞ்சம் விமர்சனம் பண்ணிடுவாங்க, வெளியில விட்டுருவாங்க அப்படின்னு பழி பாவத்துக்கு பயப்பட வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி வீண் பழிக்கு வீண் பழிக்கு செய்யாத குற்றத்துக்கு உங்களை விரல் நீட்டிடுவாங்க, அப்புறம் கை கட்டி பதில் சொல்ற மாதிரி சில தருணங்கள் அப்படிங்கிறது வந்துடும். ஆஹ் வண்ணங்கள் எண்ணங்கள் கொஞ்சம் லேசா டல் அடிக்கும் லைட்டா, உங்க சொக்கா கூட கொஞ்சம் லேசா டல் அடிக்கும். சார் ஆமா சார், ஆமா சார், அயன் பண்ணலையா சார், அயன் பண்ணது இன்னும் வந்து சேரலையா, அந்த சாயந்தரம் கொடுக்குறேன்னு இருக்காங்களா, எப்படி அது வரைக்கும் நம்ம என்ன சும்மாவா உட்காந்துருக்க முடியும் அப்படின்னு இந்த கிடைச்சவனுக்கு புல்லும் ஆயுதம், வல்லவனுக்கு இல்லை கிடைச்சது ஆயுதம் அப்படின்னு இருக்கிறத வச்சுட்டு சமாளிக்கிறதும் கொஞ்சம் சமர் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், சமயோஜித புத்தியை கொஞ்சம் பயன்படுத்த வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். நம்ம எவ்வளோ எஃபர்ட் பா, என்ன பிளான், என்ன எக்ஸிக்யூஷன், ஆனால் பாருங்க எல்லாம் நம்மளை பார்த்து கிண்டல் அடிச்சுட்டே இருப்பாங்க. சார் யாராவது ஒருத்தராவது கைத்தட்டி ஒரு ஒரு என்கரேஜ் பண்ணுங்க அப்படின்னா, நானும் அடிக்கிறேன் அடிக்கிறேன் பல்ட்டி எல்லாம் பார்த்தா குட்டிக்கரணம்னு கைத்தட்டி சிரிக்கிறாங்க சார், எல்லாம் குட்டிக்கரணமா போகுது அப்படின்னு. இன்னைக்கும் குட்டி கரணமாவே தான் போகும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை சோம்பேறித்தனத்தை தவிர்த்து பாக்கி இருக்கிற விஷயம் எல்லாமே ஜெயமாகும்.
இந்த உட்காந்த இடத்துல இருந்தே பார்த்துடலாம், இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கி சாப்பிடலாம், ஆன்லைன்லேயே பார்த்துடலாம் அப்படின்னா உங்க தலையில மிளகா அரைச்சிடுவாங்க. அப்புறம் அதை திருப்பி ரீஃபண்ட் பண்றதுக்கோ கொடுக்கறதுக்கோ பெரிய அலைச்சல்ங்கிறது உங்களுக்காக இருந்துட்டு இருக்கும். அப்புறம் திருப்பி once sold but not accepted அப்படிம்பாங்க. அப்போ சார் எங்க சார் பண்றது, இப்படிலாம் வியாபாரம் பண்ணா எப்படி சார், கொஞ்சம் எங்களுக்கும் நாங்கள் கொடுக்குற காசு ஒர்த்தா இருக்கணும்ல அப்படின்னு. இந்த காசு ஒர்த்தா இருக்கணும், அது எனக்கு தெரியுது காசு ஒர்த்தா இருக்கணும்னு. ஆனா நீங்க சிம்மராசின்னு அடுத்தவங்களுக்கு தெரியாதுல்ல. கொஞ்சம் அஸ்னின்னா ஆட்டையை போடுற உலகம் சிம்மராசி நேயர்களே. உங்கள்கிட்ட இருக்க பணத்தையும் உங்கள்கிட்ட இருக்க பொருளையும் உங்கள்கிட்ட இருக்க திறமையும் ஆட்டையை போட்டு பிம்பிளிக்கு பிலேபி அப்படிம்பாங்க, ஜிலேபி இல்லை பிலேபி அப்படிம்பாங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோதனை மேல் சோதனை, டெஸ்ட் டெஸ்ட் இந்த லேபு, ஆமாம் சார் ஆமாம் சார் சுகர் டெஸ்ட் பார்க்கல, பிபி டெஸ்ட் அதை என்னத்துக்கு போய் பார்த்துக்கிட்டு அது பாட்டு அது கிடக்கட்டும். என்னதான் இருந்தாலும் உடல் நலத்தின் மீது அதிக அக்கறை அப்படிங்கிறது, நேரா நேரத்துக்கு மருந்து மாத்திரை, நேரா நேரத்துக்கு உணவு, அதுவும் சூடான விதத்துல அந்த உணவுங்கிறது இருக்கணும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. விரயம் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். ஆமா சார் ஆமா சார் நானும் ஒன்று ஒட்டிக்கு ரெட்டி செலவு பண்ணிட்டேன், ஒண்ணுக்கு ரெண்டு பேர்த்துக்கிட்ட செலவு பண்ணி பார்த்துட்டேன், ஒன்றும் சரியா திருப்தியா வரலை அப்படின்னு. இந்த வரலை, இந்த இல்லை, இந்த பற்றாக்குறை, கொஞ்சம் அவுட் ஆஃப் ஸ்டாக்கு, ஆமா சார் ஆமா சார் கிடைக்கல சார், எல்லா வேலையும் என் தலையிலேயே கட்டிட்டாங்க, நான் தான் இன்னைக்கு கிடைச்ச ஆளாம் அப்படின்னு என் தலையிலேயே அப்படிங்கிற விஷயம். கேதுக்கே தலை இல்லை, அப்புறம் உங்களுக்கு தலையில தலை, நீங்க தலை தான் ஆனா தலை இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக. அதாங்க பாசு பாசு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வெயிட்டான ஒரு நாளா இருக்கும். ஆமா சார் ஆமா சார் மார்னிங்லேருந்து ஒரே சேலஞ்சஸ், what is நெக்ஸ்ட்னு தான் நானும் கேட்டுக்கிட்டே இருக்கேன். இதுக்கெல்லாம் அசந்த ஆளா, இதுக்கெல்லாம் பயந்தா தொழில் பண்ண முடியுமா பாஸ் அப்படின்னு. கார்த்திக் சார் வெயிட்டா காயினை நகர்த்த வேண்டிய ஒரு தருணம். எதிரியும் பார்த்து பயந்து உங்ககிட்ட அடங்கி வியந்து ஒதுங்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது. அப்போ வசிஷ்டர் வாயிலேயே பிரம்மரிஷி பட்டம்னா இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு எப்படி இருக்கும்னு பாருங்களேன். நல்ல புண்ணிய காரியங்கள், கோவில் வழிபாடுகள், பிரார்த்தனைகள், ஆலய தரிசனங்கள், ஸ்தல தரிசனங்கள். இந்த மடத்துக்கெல்லாம் போயிட்டு மகான்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டீங்களான்னு பாருங்க. போகும்போது வெறும் கையோட போகாதீங்க துலாம் ராசி நேயர்களே. ஒரு கால் கிலோ அரை கிலோ ஏதாவது இனிப்பு பொருள், பழங்கள், மலர்கள் இப்படி கை நிறைய கொண்டு போய் கொடுத்து பாருங்க. ஏககுரு சர்வஜயம். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் விடாது கருப்பு. ஆமா சார் சேலஞ்சு ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, ஐ சேலஞ்ச் you அப்படின்னு. இந்த போட்டி இல்லை அப்படின்னா ஆட்டம் சுவாரஸ்யமா இருக்காது, சப்புன்னு போயிடும். அப்போ smooth sea never makes a good captain. விருச்சிகராசி நேயர்களே, நீங்க நான் அடிச்சு சொல்றேன், நீங்க குட் கேப்டன் தான். ஆனா பாருங்க அலை ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி துடுப்பை போட்டு உங்களோட உங்களோட புட்சாலித்தனம், கெட்டிக்காரத்தனம், சமயோஜித புத்தி எல்லாத்தையும் அப்படி ஒரு பொட்டலமா கட்டி எல்லாமே சேர்த்து கட்டல பொட்டலம் தான் டேலண்ட் அண்ட் சக்சஸ் அப்படின்னு அதை அதிர்ஷ்டம் அப்படிங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய ஒரு நிலை. வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். காற்று சாமரம் வீச வேண்டிய இளங்காத்து வீசுதே. ஆகா, விருச்சிகராசி நேயர்களே, இன்னைக்கு இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இளம் காத்து வீச போதான், அதை என்ஜாய் பண்ணுங்க. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த பழச்சாறு, juice, milk shake, ice cream, அடடா சார் கேட்கவே நல்லா இருக்கே சார். ஆமா, இதெல்லாம் கண்டிப்பா சாப்பிட்றதுக்கான வாய்ப்புங்கிறது வரும். உடனே கப்பு கப்புன்னு சாப்பிட்றாதீங்க. கொஞ்சம் அந்த சில்னஸ்லாம் போட்டு கொஞ்சம் காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதையை கவனித்து வர வேண்டிய தருணம் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். கெட்டிக்காரத்தனம், புத்திசாலித்தனம் பெரிய அளவுக்கு வேலை செய்யும். பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்கிட்ட ஒரு பெரிய அளவுக்கு ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொள்வதற்கான ஒரு தருணம். குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், அக்கம் பக்கத்தினரிடையேவும் அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், மனசு விட்டு நிறைய விளக்கத்தை கேட்டு பெற வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். புகழ், பெருமை, பாராட்டெல்லாம் தேடி வருவதற்கான நிலை. நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒருவன் தான் அழகு அப்படின்னு, ஏ கப்பல் பாரு கப்பல் பாரு, ஏ இங்க அங்க தண்ணி பாரு, ஏ இங்க மரத்தை பாரு அப்படின்னு அடடடா இப்படிலாம் சைட் சீயிங், இந்த அங்க பாக்குறது இங்க பாக்குறதெல்லாம் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய ஒரு அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அதே மாதிரி புண்ணிய காரியங்கள், உட உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்கிட்ட வேற்றுமைகள்லாம் மறந்து சில சந்தோஷமான விஷயத்தை நீங்க பேச ரெடியா இருப்பீங்க. ஆனா அவங்க பேச ரெடியா இருக்காங்களான்னு கொஞ்சம் லைட்டா தெரிஞ்சுக்கணும்ல. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்த சார் ஜாயிண்ட் வலிக்குது சார், முட்டி வலிக்குது சார், சந்திரன் சனியை கடந்துட்டாரா இல்லையா? இல்லை, இன்னைக்கு மாலை நேரத்துக்கு அப்புறம் கடந்துடுவார். அவர் முழுசா கடந்ததுக்கு அப்புறமே நிறைய சந்தோஷமான விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பா உண்டு. அப்போ மாலை நேரத்துல மகர ராசி நேயர்களே, எப்படி மாலை நேரத்து மகர ராசி நேயர்களே உங்களுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது மாலை நேரத்துல கண்டிப்பா இருக்கும். அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டட். நீங்க கேட்ட விஷயம் சக்சஸ்ஃபுல்லா முடியும். கொஞ்சம் தாமதமா சனி பகவான் கொடுப்பாரே தவிர கொடுக்காம போக மாட்டார். சனி கொடுப்பதை எவர் தடுப்பர்? அப்போ பெரிய அளவுக்கு வரவேற்பு, புகழ், வேலையில ஒரு நம்பிக்கை, உத்தியோகத்துல ஒரு மதிப்பு மரியாதை, மேலதிகாரிகள்ட்ட இருந்து ஒரு நல்ல பெயர் அப்படிங்கிறதெல்லாம் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. லாபங்கள், வருமானம் சின்ன சின்னதா இருக்கும். அதை கொஞ்சம் உறவு சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்க கையில தான் இருக்கு. இல்ல எங்களுக்கு பெருசா வேணும் அப்படின்னீங்கன்னா பெருசா ஏதாவது தட்டி தூக்கி கொடுத்துருவாங்க, மாட்டிக்காதீங்க. சின்ன சின்னதா கிடைத்தாலும் அதை மூன்று நான்கு பங்கா சேர்த்து ஒன்னா பார்க்க வேண்டிய அமைப்பு, கொஞ்சம் பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை பயன்படுத்த வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை வந்து குறுக்கு வழிகள் வேண்டவே வேண்டாம். மிகைப்படுத்தி பேசவே பேசாதீங்க. ஒரு ரூபா கூட மிகைப்படுத்தி பேசாதீங்க. எழுபத்தி ஏழு ரூபாய்னா எழுபத்தி ஏழுன்னே சொல்லி பழகுங்க. ஏழு ஏழு எப்படி எழுபத்தி எட்டுன்னு போயிடாதீங்க, இல்லை எண்பதுன்னு சொல்லிடாதீங்க, அது தவறாயிடும். மேட்டூர் அணை வேற எழுபத்தஞ்சு அடியை தாண்டிருச்சுன்னா பாத்துக்கங்களேன், அப்ப தண்ணி வரத்துங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னு. ராகு மீன ராசியில சஞ்சாரம் செய்யற வரைக்கும், ராகு பகவான் உங்க ராசியில சஞ்சாரம் செய்யற வரைக்கும் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாம் நிறைவேறும். ஆனால் அதற்கான விரயம் பின்தொடர்ந்தே வந்துட்டு இருக்கும். பத்தாவதுக்கு சந்திரன் வேற உங்க ராசியில சனியா கடக்க போறார். அப்போ மனது தெளிவு அப்படிங்கிறது இருக்கும். உண்மை, உழைப்பு, உயர்வு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இதுக்கெல்லாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய தருணம். அடுத்தவங்களை பார்த்து காப்பி அடிச்சு நம்ம வாழ முடியாது, காப்பி அடிச்சு எதையும் செய்ய முடியாது. Neighbours envy, relatives envy envy friends envy இதெல்லாம் இருந்ததுன்னா அட அவங்களுக்கு அதுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்குப்பா, நமக்கு அந்த மாதிரி வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கிக்கிறது கும்பராசி நேயர்களுக்கு நன்மை தரும். அத்தனைக்கும் ஆசைப்படாதே பாலகுமாரா. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரான்னு தான் நான் ஆரம்பிக்கணும். அப்போ உங்களுடைய ஆசைகள், கனவுகள், கவிதைகள், கற்பனைகள் இதெல்லாமே நான் கண் நாளைக்கு கன்ஃபார்ம் ஆகிடும். அதற்கான ஊர்ஜிதம் இன்னைக்கு மாலை நேரத்துல மீனராசி நேயர்களுக்காக கிடைக்கும். பொருளாதாரத்துல மேம்பட்டு நிற்க வேண்டிய தருணங்கள், நீண்ட நீண்ட நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த பணவரவு அப்படிங்கிறது இன்னைக்கு நாளினுடைய அமைப்புல இருக்கும். சந்திரனே புரட்டாதி நட்சத்திரத்தை தாண்டி உங்க ராசியில தான் அடியெடுத்து வைக்க போறார். அப்போ அழகும் பணமும், அப்போ அழகு சார்ந்த விஷயங்கள், அழகு நிலையம், பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், hair clinic centres, beauty centres, massage centres, இங்கேருந்தெல்லாம் பெரிய வரவேற்புகள் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடனழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் இருபத்தி ஒன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.